ஆட போறீங்களா? ஆட போறீங்களா? ஆடாத, இதுல இருந்து ஆடாத, டீக்கிறான்டா உண்டு. சரி ஓகே, இனிய வணக்கங்கள் ரெண்டு பேருக்கும். யாருக்கு இன்றைக்கு பர்த்டே? எனக்கு என்ன பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் தான் எனக்கு பாக்க. சரியா, மகன் பர்த்டே சாட்டி ரெண்டு பேரும் மடியா வலிக்கிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, அழகா இருக்கீங்க. உங்க குடும்பம் சேர்ந்து ஒரே ஒரு பிள்ளை என்ன, முதல் பிள்ளை, அதான் இவ்வளவு பெருசா பண்றீங்களா? சரி ஓகே, என்ன பேர் ஆளுக்கு?
நிஸ்வின் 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 நிஸ்வின்.
ஜிஸ்வின், நிஸ்வின். இப்ப பாக்குறான் நிஸ்வின் குட்டி. என்னடா தங்கம்மா ஆட்டக்கூடாது. நிஸ்வின் குட்டி மாமா சொல்லுங்க. மாமா மாமா மா மாமா சொல்லுண்டா. டேய் வந்ததுக்கு தான் சொல்றடி. பலூன் பண்ணுவா பிள்ளைக்கு பலூன். இது என்னடா நிஸ்வின் குட்டி இங்க பாருங்க.
ஐயோ, என்ன
நிஸ்வின் குட்டி
அங்க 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 பாருங்க.
பிள்ளைக்கு இன்றைக்கு என்ன பர்த்டேயா? உனக்கு ஏதாவது தெரியுமா என்ன நடக்குன்னு? ஆ, உனக்கு வடிவான கோட் ஷூட்லாம் போட்டு தெரியாது. வெரட்டுறான் டேய், உன்னை தான் விரட்டுறான். மிக்கிக்கு விரட்டு நடக்குது. ரைட் நிஸ்வின் குட்டி, நிஸ்வின் குட்டி இந்தா கேக் கொண்டு வந்தாங்கம்மா.
நிஸ்வின் அங்க அங்க பாருங்க.
இந்த கேக் கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி நம்பர் 1 கேக் கொண்டு வந்திருக்கோம். திரட்டா கேக் பிள்ளைக்கு மாமா? திரட்டுமா பிள்ளைக்கு? தொட்டு பேர் இருக்க, தொட்டு பார்க்கணும், தொட்டு பார்க்கணும், தொட்டு பாருங்க. அப்பா நீங்களாம் வாங்கணும், பிடிங்க. ரைட், அப்போ ஃபர்ஸ்ட் பர்த்டேபடியால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அடித்த மாதிரி கேக் வந்திருக்கு. இந்த கேக் தான் கட் பண்ணணுமா நீங்கள்? சரியா, அதை மறக்கூடாதா? இதை தான் மறுட்டா வந்து கொடுத்தவங்க சொன்னாங்க. தெரியுமா ரெண்டு?
சரி யோசிங்க, ஆறாவது யோசிங்க, நிறைய கிஃப்ட்கள் இருக்குது தரணும் ஒன்று. சரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாக்லேட் பாஸ்கெட் இருந்தது. சரியா? எடுத்து கொடுத்தீங்கன்னா அப்புறம் அவன் அதோட நிற்பானா, எடுத்துறாங்க. சாக்லேட் பாஸ்கெட் இருக்கா? நாங்கள வச்சிருங்க அப்படி. ரைட், கீழே கீழே. ரைட், அதில் வந்துட்டு நிறைய சாக்லேட் இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு மகனுக்கு கொடுக்குறீங்களா இல்லை அதை நீங்கள் சாப்பிட்றீங்கன்றது உங்களுக்கு பிரச்சனை. சரி, எல்லாம் எங்களுக்கும் தரலாம். தம்பி நிஸ்வின், உங்களுக்கு இயற்கை இல்லையா?
நாங்க மாமா
உங்களுக்கு மாமா இங்கே குளிக்கிறேன்டா அவன். பப்ப என்ன கோழி பாப்பாவா? கோழி பாப்பாவா? அப்பா சொல்லுங்க, அப்பா அப்பா சொல்லுங்க, அம்மா சொல்லுங்க. கடைசியில் என்ன ஏறு ஆறாம் மாதிரியா கூட்டான். சரி ஓகே, அதுக்கு நேரம் எடுத்துக்கொள்ள இல்லை. இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு தர்றதுக்கு. என்ன மாமா மாமா யாரு கொடுத்தது பிள்ளை கிஃப்ட் எல்லாம்? யாரு கொடுத்தாங்க? யாரு கொடுத்தது?
பலூன் அங்க பலூன்
பப்போ
யாருங்க நிச்சயம்
என்னது? எத்தனை நிப்பானா? நிக்க மாட்டானா? சரி நான் இதை வச்சிருவோமா? ரைட், அவருக்கு என்ன இடங்கான உங்களுக்கு. ஐயோ நான் முன்னுக்கு வச்சிடுறேன். சரி ஓகே, அப்போ நிஷன் குட்டிக்கு அழகான வோல்கர் வந்திருக்கு. இனிமேல் அம்மா அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாமல் இதுக்கு இருந்து இன்னும் வேலையை பார்க்கட்டான். உனக்கு புரியான்றது எனக்கு புரியும். தம்பிக்குட்டி ஒரு மனுஷனா மதிக்குதானே. டே அடே நிஷன் குட்டி அடோகரா இங்கே பார்க்கணும் மாமாவை.
நிச்சயம் நாங்க மாமா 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 பாருங்க மாமா.
சரி ஓகேயா, ரைட். வோல்கர் அதே மாதிரி பொக்கெட்டே கொஞ்சம் கிஃப்ட் இருக்கு நம்புறது, கொஞ்சம் கூட கிஃப்ட் இருக்கு. நீங்கள் யாருன்னு கெஸ் பண்ணால் நான் கிஃப்ட் கொடுத்துருவேன். உங்களுக்கும் வேர்க்குது, எனக்கும் வேர்க்குது. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் போயிடுவேன், பிரச்சனை இல்லை.
அத்தை அவங்கள இவங்களோட அத்தை
யாரு அவன் அத்தை கொடுத்துருப்பான்றீங்களா? எங்கே நிற்கிறா?
பிரான்ஸ்
எத்தனை அத்தை மொத்தமா?
ஒன்று
ஒரே ஒரு அத்தா நிற்கிறாங்களா? அச்சச்சோ, வந்தது வெளியே இருந்துதான், ஆனால் அத்தை கிடையாது.
யாரு அத்தை தான், அத்தை மாதிரி தான் சொல்லுங்க.
யாரு யார் யாரு கிடையாது சொல்லுங்க. யாருப்பா? அத்தை இல்லை.
அத்தை தான்.
சரி ஓகே மாப்பிள்ளை, நீங்கள் வேணுங்க பிடிங்கோ. சரி இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. கவனம் ஓப்பன் பண்ண நிறைய இருக்குது, கொட்டுருவான். ரைட், என்னென்ன இருக்குது?
விடுங்கப்பா.
செயின் எடுங்க, வழியா வழியா எடுத்து பாருங்க. எத்தனை செயின் இருக்குன்னு. எத்தனை செயின் இருக்கு? 1 2. மாப்பிள்ளை கொண்டு பொம்பளை கொண்டா நீங்கள் போகிற இல்லை பிள்ளைக்கு. சரி ஓகே, அப்புறம் நிஷுக்குட்டி 2 செயின் வந்திருக்கு. சரியா? கோல்டு செயின் வந்திருக்கு. அதே மாதிரி வேற இருந்து இல்லைங்க மிச்சம் இந்த மின்னு பேர் இருந்தது, அதையும் பாருங்க இருக்கா.
சரி, ஒரு அழகான கியூட்டான கை செயின். மற்றது இன்னொன்று இருக்கு.
மிஸ்வின் அங்க பாரு.
மோதிரம்.
சரி, ஒரு அழகான குட்டி மோதிரம். இப்போ 4 தங்க பரிசு வந்தாச்சு. இப்போ சொல்லுங்க யார் கொடுத்தேன்?
என் அத்தை.
அதை தான் எல்லாம் கொடுத்தாங்களோ? ஆ,
பெரியப்பா
மிஸ்வின் பெரிய பாப்பா
பெரிய பங்க எந்த நாடு?
இங்கே தான் நிற்கிறேன்.
வந்ததெல்லாம் வெளியே இருந்து இங்கே தோணும் விரையிலே.
அவங்களோட மாமா மாமா
போ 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 என்ன போ போ போ. எந்த மாமா?
மாமா
எங்க பிரான்ஸா? அதே நாடு தானே?
ஆ
ஏன் அங்கேயே நிற்கிறீங்க? சரி, என்னன்னு சொன்னால் நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறேன், அதிக வெக்கையா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் ஏர்லியா முடியும். என்னன்னு சொன்னால் அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த குட்டி கைச்செயின் இருக்கு இல்லையா, அது வந்து யார் ஆசையா கொடுத்தாங்கன்னு சொன்னால் இவருடைய மாமன் தான். நீங்க சொன்ன மாதிரி பிரான்ஸ்ல இருந்து மாமா கொடுத்து விட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் மிச்ச பரிசுகள்ல ஒரு செயின் கொடுத்தது யாருன்னு சொன்னால் உங்களுடைய
பெரிய பெரியப்பா பெரியப்பா இது.
யாரு? சரி, பெரியப்பா ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அதை செயினை போட்டு விட்டான். சரி, அதில் கூப்பிடுறீங்களா இருக்கா? அவள் போட்டுவிட்டா தான் நாங்கள் நிறைவு பண்ண முடியும் அந்த விஷயத்தை.
கை கொடுங்க.
ரைட், அம்மா பார்த்து போனேம்மா, பார்த்து வருங்க. ரைட்,
தலையால போடுங்க.
சரியான போடலாம் நினைக்கிறேன். காணும் போட்டு பாருங்க, போட்டு பாருங்க. ஓகேனா போடணும் அம்மா.
போடுங்க.
போடுங்க.
ஆ, மூக்கு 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 எடுத்துட்டு
சரி, ஓகே
காணுமா? ஆ, அது போயிட்டா சூப்பரா.
ஓகே.
ரைட், ஓகே, போயிடுச்சு.
கூப்பிடுங்க.
ஓகே.
சரி,
சரியா, ஓகே ஓகே, சூப்பர். ஒரு கையெல்லாம் கையில எடுங்க. ஆக்களையே காணல, எங்கடா ஆக்களை காணல, அடா பாவீங்களா. சரி, ஓகே. அதே மாதிரி இந்த குட்டி உங்களுக்கு ரிங்கெல்லாம் வந்துச்சு இல்லையா? பெரியப்பா இருக்கார்ல? ஆ, எத்தனை பெரியப்பா மொத்தமா?
3 பேர்.
3 பெரியப்பா. நீங்க கடைசி என்ன? அச்சோ, கடை குட்டி. சரி, அப்ப ரெண்டாவது பெரியப்பா கொடுத்து விட்டாரு. சரியா?
என்ன
எங்க நிற்கிறார் ரெண்டாவது பெரியப்பா? ஆ, ரெண்டாவது இருக்கிறீங்க. ரைட். சரி, மிச்ச வோக்கர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாக்லேட் பாஸ்கெட். சரியா? அதெல்லாம் யாரு கொடுத்தேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குல்ல, எடுத்து உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க ஒருக்கா.
எங்க பாப்போம். ஆ என்னது?
யார் இது? யாரு?
சரி யார சொல்லுங்க.
நானும்
ஆ ரெண்டு பேருக்குமே பொம்பளை பிள்ளைல ஆசை. ஆம்பளை பொடியில பொம்பளை பிள்ளையாக்கி பாக்குறதுல இன்னொரு விருப்பம் தெரியல. சரி, ஒன்று நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது உங்களை பொம்பளை ஆக்கி பார்த்து எடுத்தது, இப்ப இவர் சின்ன இருக்கும்போது அவர் பொம்பளை பிள்ளை ஆக்கி எடுத்தது. சரியா? அது ரெண்டையும் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பொருத்தம் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. சரி ஓகே, இப்ப சொல்லுங்க யார் கொடுத்தேன்னு? உங்களுக்கு யாரு? சரி ஓகே, உங்களுடைய அக்கா, உங்களுடைய மச்சி, அப்ப அவருடைய அத்தை, அவங்க தான் மிச்சம் எல்லாமே கொடுத்தது. சரியா? ரைட். அப்ப ஹாப்பியா? ரைட். என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்தீங்களா அப்படி கொடுப்பாங்கன்னு? இல்ல, நான் ரொம்ப குழப்பம்னு நினைச்சேன் உங்களை. ஆனா அடிக்கிற வைக்க என்னாலேயே முடியல. நீங்க பாவம் இல்லையா, அதனால அதிகம் குழப்பவும் முடியாது. உங்களுக்கு அவங்கள தவிர யாரும் கிடையாது. அதனால நீங்களும் யாரை சொல்றது வேற, அத்தை பெரியப்பா அத்தை பெரியப்பா அதுக்காக நிற்பீங்க. ரைட். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த குடும்பம் எப்பயும் ஒற்றுமையா இருக்கணும், மகிழ்ச்சியா இருங்க. நல்ல உறவு கிடைச்சிருக்கு. தூரமா இருந்து உங்களை மிஸ் பண்ணினோம், அவ்வளவுதான். பக்கமா இருந்தா இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும் இல்லையா? இருக்கும்போது மகிழ்ச்சியா இருக்கும். அக்கா தனியா இருக்காங்க, அப்போ கூட மிஸ் பண்ணுவா. ரைட். அதுவும் மருமகன் என்ன, அப்போ அவனோட பர்த்டேக்கு இல்லைன்னு கவலைப்படுறான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரைட். உங்களை மகிழ்ச்சியா அப்பயே மாறட்டாம், ஹாப்பியாக வச்சுக்கிட்டாம் அவரை. ரைட். வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க அக்கா?
Thank you.
பெரிய பேருக்கு?
பெரியப்பாக்கும் thanks.
சரி ஓகே. ரைட். அப்போ எல்லா பெரியப்பாக்கும் மற்றவங்களுக்கும் நன்றிகளை சொல்லி கொண்டு நாங்கள் விடைபெறுறோம். நான் மறைக்கிறேன், அதான் இங்கே வந்துட்டேன்.
இல்ல வச்சுங்க. மாமா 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 உங்க பிக் பிக்
அங்க மிக்கி மாமா நிக்கிறார். மிக்கி மாமா, மிக்கி மாமா சொக்காங்க, சாக்லேட் வச்சுக்கீங்க, சாக்லேட் எங்க? மிக்கி மாமா சொக்காங்க, உள்ளே வச்சுக்கிறீங்க மிக்கி மாமா சாக்லேட்டு கொடுங்க, நம்மளோட குட்டி கொடுங்க, பிறந்தா குட்டி கொடுத்துருங்க, அந்த சாக்லேட் இருக்கா பாப்போம்.
ரெண்டு தான். சரியா?
சரி ஓகே, சூப்பர். ரைட். இன்னொரு செயின் இருக்குல்ல, அது நீங்க போட்டுருங்க, போடுங்க. ஆ அக்கா எடுத்து போடுங்க.
Thank you. நீங்க சரி தம்பி வாங்க.
ஓகே thank you.
வாங்க.
என்னடா தங்கம் உனக்கு பிடிக்கலையாடா? அழுதுன்னு இருக்காய், சின்னி கொண்டு இருக்காய்.
சரி சரி அப்பா சரி அப்பா அப்பா
சரி நான் இதை வாங்குவோம். இது வந்து உங்களுடைய அண்ணனுடைய மகள் இருக்காளோ, அவங்க நீங்களே கொடுத்துருங்க.
அண்ணாண்ட மகனை.
ஆமாம், மகள் இருக்கா, குட்டி மகள் இருக்கா? ஆமாம், எல்லாரும் ஷேர் பண்ணி கொடுங்க. பொதுவாக வந்தது ஒரு ஒன்று அவருக்கு கொடுத்துடணும், சரியா? மற்றதை நீங்கள் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. சூப்பர். ரைட். இப்போ நான் எங்கள் சார்பாக ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடுறோம், சரியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nishwin குட்டி, happy birthday to you. அடியுங்க, அடே அடே அடிடா, ஐயோ ஐயோ. Okay, enough enough. Right, காணுங்க காணுமா. Super. Right, okay.